சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். Om Sairam. என் அன்பு குழந்தையே, தினமும் உன் இல்லத்தின் வாசலுக்கு வருகின்ற ஒரு கிழவி, அதாவது வயதான பெண் ஒருத்தி வாயில் எதையோ முணுமுணுத்து கொண்டு சென்று கொண்டிருக்கின்றாள். உன் இல்லத்தை கடக்கும் பொழுதெல்லாம் இவள் இந்த செயலை சில காலமாகவே செய்து கொண்டிருக்கின்றாள். அப்படியானால் ஏதோ ஒன்று இந்த வயதான பெண்ணுக்கு பின்னால் உன் வாழ்க்கையில் இருக்கிறதல்லவா? இவளுக்கும் உனக்கும் ஏதோ ஒரு தொடர்பு இருக்கின்றது. அதனால் இந்த பெண் யார், இவள் எதற்காக இந்த காரியத்தை தினமும் உன் இல்லத்தின் வாசலை கடந்து செல்லும் பொழுது மட்டும் செய்து கொண்டிருக்கின்றாள் என்பதனை உனக்கு சொல்லிவிட உன் சாயப்பா உன்னை தேடி வந்துள்ளேன். என் அன்பு குழந்தையே, உன்னை தேடி வருகின்ற இந்த விஷயங்கள் ஒவ்வொன்றும் உனக்கான ஒவ்வொரு உண்மைகளையும் எடுத்துச் சொல்ல வேண்டிய நேரம் அல்லவா? உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரங்கள் ஒவ்வொன்றும் இனி உனக்கு என்ன கொடுக்கும், ஏது கொடுக்கும் என்பதனை நீ சரியாக தெரிந்து கொள்ள வேண்டிய நேரம். இந்த சாயப்பா இந்த விஷயத்தை உன்னிடத்தில் அவசர அவசரமாக சொல்ல ஓடி வந்ததற்கு ஒரு காரணம் உண்டு. ஏன் தெரியுமா? இந்த பெண் உன் இல்லத்தை கடந்து சென்ற பிறகு உனக்கே மனதிற்குள் சில குழப்பங்கள் வருகிறது. எதனால் எதை சொல்லி இவள் முணுமுணுத்து கொண்டு செல்கிறாள் என்ற எண்ணம் உனக்கு நிச்சயமாக எழுந்தது. உண்மைதானே? என் அன்பு குழந்தையே, யாரும் நம்மிடத்தில் நல்லபடியாக பேசிவிட்டு நம்மை தாண்டி செல்லும் பொழுது எதையாவது சொல்லிவிட்டு சென்றால் அது நமக்கு தெரியாது. ஆனால் அதை நம்மால் உணர முடியும். உண்மையாகவே இவர்கள் நல்ல எண்ணத்தோடு இல்லை என்பதனை உன்னால் உணர முடியும். இவர்களால் இவர்களிடத்தில் எந்த நல்லது எந்த நல்ல எண்ணங்களும் இல்லை என்பதனை நிச்சயமாக உன்னால் தெரிந்து கொள்ள முடியும். அதனால் இந்த நிலை, இந்த நேரம், இதையெல்லாம் நீ புரிந்து கொண்டாயானால் உன்னை சூழ்ந்து வருகின்ற எல்லா விஷயங்களையும் என் குழந்தை சர்வ நிச்சயமாக உன்னால் என்னவென்று தெரிந்து கொள்ள முடியும். உனக்காக நான் எப்பொழுதும் உன்னை தேடி வருகின்ற இந்த நேரம் உன்னுடைய வாழ்க்கை உனக்கு என்னவெல்லாம் கொடுக்கிறது என்பதனை நீ சரியாக தெரிந்து கொள்ள முயற்சி செய். உன் சாயப்பா உன்னிடத்தில் சொல்லக்கூடிய இந்த விஷயங்கள், இந்த பெண் உன்னிடத்தில் நல்லபடியாகத்தான் பேசி செல்கிறாள். எப்படி பேசுகிறாள் தெரியுமா? அம்மா நன்றாக இருக்கிறாயா, குழந்தைகள் நன்றாக இருக்கிறார்களா என்பது போன்ற வார்த்தைகளைத்தான் உன்னிடத்தில் கேட்கின்றாள். நீயும் பரவாயில்லை, இவர்களிடம் நம்மை பற்றியும் நம்முடைய குழந்தைகளை பற்றியும் எல்லாம் விசாரிக்கின்றார்களே என்று நீயும் நினைக்கிறாய். ஆனால் இதை பேசி முடித்துவிட்டு கடந்து செல்லும் பொழுதுதான் உன்னை இவள் வசைவாடிக் கொண்டிருக்கின்றாள். உன்னை பற்றி ஏதாவது ஒரு விஷயங்களை இவள் சொல்லிவிட்டு செல்கின்றாள். ஏதாவது ஒன்றை சொல்லும் பொழுது வேண்டுமென்ற இந்த வாழ்க்கையில் இதுவெல்லாம் உனக்கு நல்லதை நடத்தி கொடுக்காதபடி ஏதாவது ஒரு விஷயத்தை சொல்லிவிட்டு கடந்து விடுகின்றாள். இந்த பெண்ணின் மனதில் உண்மை இல்லை, இவள் மனதில் தூய்மையான எண்ணங்கள் இல்லை, இவள் உன் இல்லத்தில் நீ நன்றாக இருக்கிறாய் என்று சிரித்து சொல்வதையே அவளால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. நன்றாக இருக்கிறாள், இவள் நன்றாக இருந்து இங்கே என்ன செய்ய போகிறாள், இவர்கள் எல்லாம் இருந்தால் என்ன, இல்லை என்றால் என்ன என்பது போன்ற எண்ணங்கள் தான் இந்த வயதான பெண்ணின் மனதிற்குள் ஓட்டம் எடுத்துக்கொண்டிருக்கின்றது. நம்முடைய குழந்தைகள் எல்லாம் இங்கு வாழ்க்கையில் முன்னேற்றத்தை காண முடியாமல் தவிக்கும் பொழுது இவனுக்கு மட்டும் எப்படி சிங்கு சிரிப்பு சத்தம் கேட்கிறது, இவருடைய இல்லத்தில் மட்டும் எப்படி சந்தோஷம் இருக்கிறது என்று சொல்லி இந்த வயதானவள் இது போன்று யோசித்துக் கொண்டிருக்கின்றாள். என் அன்பு குழந்தையே, இதையெல்லாம் இப்பொழுதே நீ சரி செய்து விட வேண்டும். ஒரு விஷயம் இந்த பெண்ணை நம்மால் தடுத்து நிறுத்த முடியாது. ஏனென்றால் சற்று சிறு வயது உடையவர்களிடத்தில் கூட நாம் ஏதாவது ஒரு விஷயத்தை சொன்னோமானால் அவர்கள் தன்னுடைய மரியாதைக்கு இழுத்துவிடும், தன்னை அவமானப்படுத்தி விடுவார்கள் என்று சொல்லி பயந்து அந்த காரியத்தை செய்யாமல் நிறுத்துவார்கள். ஆனால் இந்த வயதானவள் நீ என்ன சொன்னாலும் அவளுக்கு அது புரிய போவதில்லை. இத்தனை வயது வரையும் திருத்த முடியாத ஒரு விஷயத்தை இனி திருத்தவிட முடியுமா? தான் செய்வது தான் சரி என்று அந்த இடத்திலேயே நின்று சொல்லிக் கொண்டிருப்பாள். தான் செய்வது மட்டும்தான் சரி என்று இவள் எப்பொழுதுமே யோசித்துக் கொண்டிருப்பாள். அப்படி இருக்கும் பொழுது இதையெல்லாம் நிச்சயமாக நாம் தெரிந்து புரிந்து கொள்ள வேண்டும். நம்மோடு நடக்கின்ற ஒவ்வொரு உண்மைகளையும் என் குழந்தை சற்றென்று நீ புரிதலுக்கு கொண்டு வந்து விட்டால் அது போதும். உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரங்கள் எல்லாமும் உனக்கான ஒவ்வொரு அதிசயங்களையும் நிச்சயமாக நடத்திவிட வேண்டும். இனி என்ன நடந்தாலும் எது வந்தாலும் என் குழந்தை உனக்கு இந்த வாழ்க்கை கொடுக்கின்ற மாற்றங்களை எல்லாம் சரியாக புரிந்து கொண்டு உன்னை தேடி வருகின்ற இந்த வாழ்க்கை உனக்கு தருகின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் தெரிந்து கொண்டு நீ எப்பொழுதும் பெருமகிழ்ச்சியோடு இருந்து பழகிவிட்டால் அது போதும். இனி என்னாலுமே உனக்கு நல்லது நடக்க வேண்டும். இனி என்னாலுமே உனக்கு இந்த வாழ்க்கை நன்மைகளை கொடுக்க வேண்டும். உன்னை சுற்றி நான் என்ன நடத்த வேண்டும் என்று யோசிக்கின்றேனோ அதையெல்லாம் என் குழந்தை நீ இது நாள் வரையிலும் சரியாக பின்பற்றி கொண்டிருந்தாய். ஆனால் இது போன்ற ஒரு தீய எண்ணங்கள் கொண்டவர்கள் உன்னை பார்த்து என்ன சொன்னாலும் அதனால் உனக்கு எந்த வேதனைகளும் வந்துவிடப் போவது கிடையாது. இவர்களினுடைய தீமையான குணங்களினால் உனக்கு எந்த பாதிப்பும் ஏற்பட போவதும் கிடையாது. ஆனால் ஒருவேளை உன் பக்கம் தவறு இருக்கும் பட்சத்தில், ஒருவேளை உன் பக்கம் நீ செய்கின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றும் வேதனைகளை கொடுக்கும் பட்சத்தில் நிச்சயமாக இவையெல்லாம் உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு துன்பங்களை கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. உன்னுடைய வாழ்க்கையில் மென்மேலும் உனக்கு கஷ்டங்களை கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. எந்த நிலையையும் தாண்டி இந்த வாழ்க்கையை நீ வாழ வேண்டும் என்று ஆசைப்படுகின்றாய். அப்படியானால் சுற்றி இருப்பவர்கள் என்ன சொன்னாலும் உன்னை கடந்து என்ன பேசினாலும் அதையெல்லாம் நீ கவனத்தில் எடுத்துக்கொள்ளாதே.
இவர்களின் குணம் இவ்வளவுதான், இவர்களின் எண்ணங்கள் இதைத்தான் செய்யும், இவர்கள் இது போன்று மட்டும்தான் நடத்தக்கூடியவர்கள், இவர்களால் வேறு எதை செய்துவிட முடியாது. இது போன்ற எண்ணங்கள் கொண்ட மனிதர்கள் ஒரு பொழுதும் யாருக்கும் வாழ்க்கையில் நன்மைகளை நடத்திவிட முடியாதவர்கள். யார் வாழ்க்கையில் நல்லது நடந்தால் அதை கண்டு சந்தோஷப்பட முடியாதவர்கள். அதனால் இவர்களையெல்லாம் நீ சரியாக உணர்ந்து கொண்டு இவர்கள் செய்யக்கூடிய விஷயங்களை எல்லாம் நீ என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டிய நேரம் இது. மேலும் மேலும் உனக்கு கஷ்டங்களையும் வேதனைகளையும் சோதனைகளையும் மட்டுமே கொடுக்க வேண்டிய இவர்கள் இருக்கின்ற இந்த நேரம் இனி உன்னோடு நான் இருப்பதை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். என்னாலும் இந்த சாயப்பா சொல்கின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றும் உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கான நன்மைகளை நடத்தி தருவதை நீ தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். என் அன்பு குழந்தையே, வாழ்க்கை அவ்வளவு சுலபமாகவெல்லாம் யாருக்கும் எதையும் கொடுக்கவில்லை அல்லவா? அவ்வளவு எளிதாக எல்லாம் யாருடைய வாழ்க்கையிலும் எதையும் நடத்தவில்லை அல்லவா? அப்படி இருக்கும்போது என் குழந்தை, இனிமேல் எதற்கும் நீ கலங்காதே. எந்த விஷயங்களுக்காகவும் சற்றென்று நீ மனமுடைந்து விடாதே. உன்னை தேடி வருகின்ற இந்த விஷயங்கள் ஒவ்வொன்றும் நிச்சயமாக இந்த வாழ்க்கையை மேலும் மேலும் உனக்கு நல்வழிப்படுத்தி கொடுக்க வேண்டும். மேலும் மேலும் உனக்கான சந்தோஷத்தை உனக்கு கொடுக்க வேண்டும். இதையெல்லாம் உணர்ந்து கொள்ள வேண்டிய நேரம் என் குழந்தை. யாரும் எதையும் சொல்லிவிட சொல்லிவிட்டு போகட்டும். உன்னை பற்றி உனக்கு தெரியும். நீ யார் என்று உனக்கு புரியும். உன்னை சூழ்ந்து வருகின்ற அத்தனை விஷயங்களையும் நீ நன்கு அறிவாய். இனி என்ன நடந்தாலும் இதையெல்லாம் உன்னால் நிச்சயமாக நல்லபடியாக ஏற்றுக்கொள்ள முடியும் என்பதனை புரிந்து கொள்ள தயாராகும். எதையெல்லாம் யோசித்து நீ இந்த வாழ்க்கையின் பாதியை தொலைத்து விட்டாய். இனிமேல் தேவையில்லாத எந்த ஒரு விஷயங்களை பற்றியும் நினைத்து கொண்டு, தேவையில்லாத எந்த ஒரு விஷயங்களை பற்றியும் யோசித்து கொண்டு உன்னுடைய வாழ்க்கையை நீ தொலைக்காதே. என் அன்பு குழந்தையே, அக்கம் பக்கத்தில் இருப்பவர்களை, நம்மை சுற்றி இருப்பவர்கள் என்று எல்லோருமே நமக்கு சரியானவர்களாக இல்லை. அப்படி எனும் பொழுது நாம் அதற்காக வருந்தி கொண்டும் அதை எதையும் தொலைக்க நினைக்கக்கூடாது. அடுத்தது என்னவென்று இந்த வாழ்க்கையில் நம்மால் எல்லா எதையெல்லாம் பெற முடியும் என்று நீ யோசிக்க வேண்டுமே தவிர, தேவையில்லாத எண்ணங்களும் தேவையில்லாத சிந்தனைகளும் இந்த வாழ்க்கையில் உனக்கு எந்த காயங்களையும் கொடுத்து விடக்கூடாது. இத்தனை வயதான பிறகும் கூட பக்குவம் இல்லாமல் அடுத்தவர்களுக்கு சாபம் இரு இடுகின்ற ஒரு பெண்ணான இவள் இருக்கும் பொழுது நிச்சயமாக இதை நினைத்து நீ வருத்தப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. இது போன்ற பெண்கள் எதையாவது செய்கிறார்கள் என்று சொல்லி என் குழந்தை நீ வேதனைப்பட வேண்டிய அவசியமும் கிடையாது. இவள் எத்தனை சாபம் விட்டாலும் அது உனக்கு பலிக்காது. ஏனென்றால் என் குழந்தை, உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு நல்லது நடக்க வேண்டும் என்று இருக்கும் பொழுது நல்ல விஷயங்களை யாராலும் தடுத்து நிறுத்த முடியாது.
ஏனென்றால் இந்த நன்மையை உனக்கு நடத்துவதற்காக உறுதி வாக்கினை கொடுத்திருப்பது தெய்வம் என்பதனை மறந்து விடாதே. அதனால் தெய்வம் நின்று உனக்கு நடத்த வேண்டும் என்று நினைக்கின்ற விஷயங்களை வேறு யார் நினைத்தாலும் தடுக்க முடியாது என்பதனை நீ புரிந்து கொள். வேறு யார் நினைத்தாலும் அதையெல்லாம் உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு கிடைப்பதை எதுவும் செய்துவிட முடியாது என்பதனை புரிந்து கொள். அதையெல்லாம் போக தீய எண்ணங்கள் கொண்டவர்களும் கெடுதலான சிந்தனைகள் கொண்ட மனிதர்களும் இவர்கள் நினைத்தால் அது நிறுத்த போவ போகிறது. இவர்கள் யோசித்தால் இதுவெல்லாம் உன் வாழ்க்கையில் நடக்காமல் போகப் போகிறது. அதனால் என்னவென்றும் ஏதுவென்றும் புரிந்து கொண்டு உன்னை சுற்றி நடக்கின்ற அத்தனை உண்மைகளையும் நீ தெரிந்து கொண்டு எப்பொழுதும் மன அழுத்தத்தோடும் மன மகிழ்ச்சியோடும் இருக்க பழகு. உன்னோடு என்றும் இந்த சாயப்பா உன்னை தொடர்ந்து வருகிறார் என்பதனை முதலில் புரிந்து கொள். இந்த சாயப்பா உன்னோடு இருக்கும் வரை உன்னை சூழ்ந்து வருகின்ற எல்லா சூழ்ச்சிகளையும் உன்னை சூழ்ந்து வருகின்ற எல்லா சூழ்நிலைகளையும் கடந்து நீ நல்லபடியான ஒரு வாழ்க்கையை வாழப்போகிறாய் என்பது முதலில் உன்னுடைய புரிதலில் இருக்கட்டும். இனி என்ன வேண்டும் என்று நீ ஆசை கொண்டாலும், என்ன நடக்கப் போகிறது என்று நீ யோசித்தாலும், இனி இதற்காக ஒருபோதும் நீ கலங்கி நிற்க வேண்டிய அவசியமே உனக்கு கிடையாது. உனக்கு நடப்பதையெல்லாம் நல்லபடியாக நான் நடத்தி தர தயாராகிவிட்டு உனக்கு கிடைக்கக்கூடிய விஷயங்கள் ஒவ்வொன்றும் இனி எப்பொழுதும் உனக்கான மகிழ்ச்சியை கொடுக்கட்டும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நல்ல நேரம் ஒருவருக்கு வரும்பொழுது இந்த வாழ்க்கை உனக்கு அத்தனை சந்தோஷங்களையும் கொடுக்கும் என்பது நீ அறிந்த உண்மை. இந்த பெண் ஒருத்தி செய்கின்ற செயலினால் நீ ஒருபோதும் மனமுடைந்து விடாதே. இவள் மட்டுமல்ல, வேறு யாராக இருந்தாலும் சரி, உன்னிடத்தில் நல்லபடியாக பேசிவிட்டு உன்னை கடந்து செல்லும் பொழுது தேவையில்லாத வார்த்தைகளை பேசும் பொழுது உன்னை தாண்டி செல்கின்ற நேரம் தேவையில்லாத விஷயங்களை யோசிப்பதுமாக இருக்கிறார்கள் என்றால் என் குழந்தை, எதையெல்லாம் நினைத்து வருத்தப்படாதே. அவரவர் செய்கின்ற பாவங்களுக்கு தகுந்தது போல தெய்வம் அவர்களுக்கு தண்டனை கொடுக்கும் என்பது நினைவில் இருக்கட்டும். அதனால் பாவம் செய்தவன் அதற்கான பலனையும் அனுபவிக்கத்தான் வேண்டும் என்பதனை முதலில் புரிந்து கொள். எல்லாம் நல்லபடியாகவே நடந்து முடியும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.